ரெண்டில் குரு இருப்பது என்பதே ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு நன்றாக பலனளிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்து எடுத்துக்கோங்க. அது பொருளாதாரத்துக்கு மிக சிறப்பான அமைப்பு. உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரம் பெறாமல் இருக்கிறார், இது பெரும் பணத்தை தர்றதுக்கான அமைப்பு இல்லை. ஆனால் உங்கள் ஜாதகத்திலையும் குரு வக்ரமாக இருக்கார், அவர் எந்த வீட்டில் வேணால் வக்ரமாக இருந்துட்டு போட்டோம், அது பிரச்சனை கிடையாது. சரிங்களா? அது உறுதியாக வருமான ரீதியான நல்ல மாற்றத்தை கொடுக்கும். புத்திரபாகியம் சார்ந்து யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ தாராளமாக முயற்சிக்கலாம். ஒரு முறை குலதெய்வ வழிபாடு மட்டும் செய்யுங்க. உங்கள் ஜாதகப்படி ஐந்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் போதுமானது. குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்பும் நல்ல முறையில் கைகூடி வந்துடும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு நவக்கிரக குரு பகவானினுடைய வக்கர பெயர்வை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த நவக்கிரக குருவானவர் எப்பொழுதுமே வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாவது நமக்கு தெரியும். அந்த விதத்தில் இது வக்கர பெயர்ச்சின்னு சொல்லுவோங்க. அதாவது பின்னோக்கி நகர்வது போன்ற ஒரு தோற்றத்தை கொண்ட ஒரு அமைப்பு. எல்லா வருடமும் கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்களுக்கு நெருக்கமாக இந்த குருவினுடைய வக்ரம் நீடித்திருக்கும். அந்த வகையிலே இந்த வருடமாகப்பட்டது குரு பகவான் ரிஷபராசியில் வீற்றிருக்கின்றார். அவர் அந்த வீட்டிலேயே வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வக்ரம் பெற்று கிட்டத்தட்ட அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி பெறுகின்றார். ஏறத்தாழ நான்கு மாதங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய வக்ரம் நீடிக்கின்றது. இந்த குரு வக்ரம் எந்த அமைப்பு உடையவர்களுக்கு நல்ல மேன்மையை தரும், எந்த அமைப்பு உடையவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதையெல்லாம் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க இருக்கின்றோம். நம்ம எப்பொழுதுமே பார்க்கின்ற பொழுது நம்ம பொது பலன் ஆனாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்தில் கூட எடுத்து வச்சுக்கிட்டு ராசி கட்டத்தை எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்கறது நல்லது. ஏன்னா நான் ஒவ்வொரு பலன் சொல்ல சொல்லவும் உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்தால் அப்படின்னு சொல்லி தான் கோச்சாரத்தை சொல்லுவேன். அப்போ உங்கள் ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்கறது உங்களுக்கு கூடுதலான நற்பலன்களை வழங்கும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த குரு வக்ர பெயர்வு என்ன நிலையில் அமைகின்றது தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். மேஷம் மேச ராசி நேயர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுடைய ஜென்ம ராசிக்குங்க ரெண்டாம் வீட்டில் குரு வக்ரமாகிறார். இந்த லக்னத்தின் பாக்யாதிபதி, இந்த ராசியின் பாக்யாதிபதி, அதாவது இப்போ நம்ம சொல்ற பொது பலன்கள் எல்லாமே ராசிக்கு தான். சரிங்களா? நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் மேச ராசிக்காரங்கன்னா உங்களுக்கு இந்த பதிவு பொருந்தும். சரிங்களா? இந்த ஜாதக அமைப்பின்படி இப்பொழுது ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு வக்ரம் பெறுகின்றார். இது ஒரு நல்ல நிலைப்பாடு தான். அது வக்ரமானாலும் சரி அப்படியே இருந்தாலும் சரி, ரெண்டில் குரு இருப்பது என்பதே ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு நன்றாக பலனளிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்து எடுத்துக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில், அதாவது மேசராசிக்காரங்க இப்போ நூறு பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுடைய ஜாதகத்தில் குரு இருப்பார் இல்லைங்களா? அந்த குரு யாருக்கெல்லாம் வக்ரம் பெற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பெயர்ச்சி ரொம்ப டாமினண்ட்டாக வேலை செய்யும். குரு நார்மலாக இருக்கிறார் வக்ரமாகாம அப்படின்னா இந்த குருவின் பெயரும் பெரிய தாக்கத்தை கொடுக்காது, நீங்கள் பயந்துக்கிட வேண்டாம். சரிங்களா? சரி, உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்குன்னா இந்த பலனை நீங்கள் அப்படியே எடுத்துக்கிடலாம். உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி குரு வக்ரமாக இருக்கின்றார் என்றால் இந்த குருவின் வக்ர பெயர்வு திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு அற்புதமான குரு பெயர்வாக அமையும்.
அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். யாரெல்லாம் திருமண வயதில் இருக்கீங்களோ, திருமண பருவத்தில் இருக்கீங்களோ, திருமணத்திற்காக முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அதே போல் உங்கள் ஜாதக அமைப்புப்படியும் வந்துடணும். தசாபுக்திகளில் ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் போகுதா உறுதியாக நடக்கும். குரு உங்கள் ஜாதகத்தில் வக்ரமாக இருக்காரா, இந்த குரு பெயர்ச்சி பலன் நல்லா வேலை செய்யும். உங்கள் ஜாதகப்படி அது திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்ற அமைப்புகளில் வந்துருச்சு. தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக திருமணத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். இப்படி தான் நம்ம பார்க்கணும், சரிங்களா? அமைப்பு தசாபுக்தி ரெண்டுத்தையும் சேர்த்து சேர்த்து தான் இப்போ பார்க்கணும். அதனை அடுத்ததாக ரெண்டாம் வீட்டில் குரு இருக்கின்றது அப்படிங்கிறது ஒரு தன யோகம். அது பொருளாதாரத்துக்கு மிக சிறப்பான அமைப்பு. உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரம் பெறாமல் இருக்கிறார், இது பெரும் பணத்தை தர்றதுக்கான அமைப்பு இல்லை. ஆனால் உங்கள் ஜாதகத்திலையும் குரு வக்ரமாக இருக்கார், அவர் எந்த வீட்டில் வேணால் வக்ரமாக இருந்துட்டு போட்டோம், அது பிரச்சனை கிடையாது, சரிங்களா? அது உறுதியாக வருமான ரீதியான நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அப்படியே உங்கள் ஜாதகத்துக்கு வாங்க, நான்காம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் அல்லது இரண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் போகுது அப்படின்னு சொன்னால் வரவு, பொருளாதார மணி புழக்கம், அதாவது பணப்புழக்கத்தினுடைய அளவு நன்றாக இருக்கும் கையில். அப்போ வருமானம் சிறக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் இந்த நாலு மாதத்துக்கு வக்ரம் பெற்ற குருவின் பெயர்ச்சியில் உங்கள் ஜாதக குருவும் வக்ரமாக இருந்து இப்போ நான் சொன்ன பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா சூப்பர், நல்ல வருமான ஓட்டத்தை இது பெற்றுக் கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த குருவின் பெயர்ச்சியை பொறுத்த மட்டிலும் வக்ர பெயர்ச்சியை பொறுத்த மட்டிலும் யாரெல்லாம் இந்த கொடுக்கல் வாங்கல்களில் சிக்கியிருக்கீங்களோ, பணம் கொடுத்தே வரலை, அதாவது நான் வாங்கினேன் கொடுக்க முடியல அப்படின்னு இந்த பண பரிமாற்றங்களில் பிரச்சனை இருக்கின்றதோ அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். உங்கள் ஜாதகப்படி யாருக்கு பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போகுதோ உறுதியாக அந்த பிரச்சனைகள் தீர்ந்துடும். பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ஆக இது ஒரு நல்ல ஏற்றமான காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? ஆக அன்பு பெருமக்களே, இந்த காலகட்டம் திருமண அமைப்புகளுக்கும் அதனை அடுத்ததாக உங்களுடைய பணம் சார்ந்த விஷயங்களுக்கும் அதேபோல் நல்ல ஒரு வருமான ஓட்டத்திற்கும் சிறப்பான காலகட்டம். தொழில் உத்தியோக அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் அதில் ஒரு நல்ல நகர்வை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறைஞ்சி ஒரு நல்ல மேன்மையை நோக்கி பயணப்படுகின்ற ஒரு அமைப்பு. அதே போல் தொழில் அமைப்புகளில் இருந்து வந்த அந்த சுணக்கத்தன்மை, போட்டிகள் இதையெல்லாம் கடந்து நீங்கள் ஓரளவுக்கு வெற்றி பாதையை நோக்கி எளிமையாக பயணப்படக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இது அமைகின்றது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? இது கோச்சாரம். அப்படியே உங்க தசாபுக்திக்கு வாங்க. யாருடைய ஜாதகப்படி இரண்டாம் இடமோ ஆறாம் இடமோ அல்லது பத்தாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசை புக்தி போய்கிட்டு இருக்கோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் உத்தியோகம் தொழில் சார்ந்த அமைப்புகளில் நல்ல நகர்வுதனை ஏற்படுத்தக்கூடிய ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையும். ஸோ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம் நண்பர்களே, எந்த விதத்திலும் கவலை கொள்ள வேண்டாம். வருமான ரீதியாகவும் தொழில் உத்தியோக ரீதியாகவும் நல்ல ஏற்றம் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே போல் குடும்பத்தில் ஒரே சலசலப்புங்க, ஒரே சண்டை சச்சரவுங்க, எதையாச்சும் ஒன்று நையி நையி நையின்னுட்டு இருக்காங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு மேசராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் உங்கள் ஜாதகத்திலையும் குரு வக்ரம் பெற்றிருப்பார் அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் அந்த பிரச்சனையின் வீரியங்களை குறைச்சிரும்.
அப்படியே ஜாதகப்படி வாங்க. ரெண்டாம் இடம் அல்லது நான்காம் இடம் சுப கிரகங்கள் அமர்ந்தோ அல்லது சுப கிரகங்கள் பார்த்தோ தசை நடக்குமானால், ரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசையோ நாலாம் இடம் சம்மந்தப்பட்ட தசையோ நடக்குமானால் அந்த பிரச்சனைகள் அப்படியே அமைங்கிரும். பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது புத்திரபாக்கியம் சார்ந்தும் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ புத்திரபாக்கியம் சார்ந்து யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ தாராளமாக முயற்சிக்கலாம். ஒரு முறை குலதெய்வ வழிபாடு மட்டும் செய்யுங்க. உங்க ஜாதகப்படி ஐந்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் போதுமானது. குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்பும் நல்ல முறையில கைகூடி வந்துடும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக உயர்கல்வி சார்ந்து முயற்சிச்சுக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் அல்லது உயர்கல்வியில கொஞ்சம் பின்னடைவாக இருக்கின்ற நண்பர்களுக்கு உங்க ஜாதகப்படி இப்ப நான் சொல்ற எல்லா பலன்களுமே உங்க ஜாதகத்துல குரு வக்கரமா இருந்தா நீங்க அப்படியே எடுத்துக்கலாம். குரு வக்ரம் இல்லைன்னா இது உங்களுக்கு பெருசா பொருந்தாது, நீங்க இதை பெருசா பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. சரிங்களா? ஆக உங்க உயர்கல்வி அமைப்புகள்ல இருந்து வந்த தேக்க நிலைகள்லாம் அப்படியே உடையும், ஒரு ஃப்ளோ கிடைக்கும். அப்படியே உங்க ஜாதகப்படி யாருக்கு ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போய்கிட்டு இருக்கோ உயர்கல்வியில ஒரு நல்ல மாற்றங்களையும் அது ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சகல அமைப்புகளிலும் எல்லா அமைப்புகளிலும் கோச்சாரம் ஆகச்சிறந்த ஒரு நற்பலன்களை வழங்குகின்றது. உங்கள் ஜாதகத்துல குரு வக்ரமாயிருந்தா நீங்க அதை கிட்டத்தட்ட அது உங்களுக்கு பொருந்தும். குரு வக்ரமாகலன்னா இந்த பதிவே உங்களுக்கு அவசியமற்றது அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அதே போல் உங்க ஜாதகத்துல நான் சொல்ற தசாபுக்தியும் அந்தந்த விஷயங்களுக்கு அது மேட்ச் ஆச்சுன்னா உறுதியா அந்த பலன்கள் நல்ல முறையில் உங்களுக்கு கிடைத்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ நம்ம கோச்சாரம் டென் பர்சன்டேஜ், அது உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாயிருந்தா அது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜாக மாறும். தசாபுக்தியும் சேர்ந்துருச்சுன்னா அது எயிட்டி பர்சன்டேஜ், எயிட்டி ப்ளஸ்ன்னு கூட நீங்க எடுத்துக்கலாம். ஸோ உங்க ஜாதகத்துல எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நீங்க அதை மேட்ச் பண்ணிங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம பலன்களை சொல்லியிருக்கோம். ஆக இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.